ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். மத்திய பிரதேசத்துல ஒரு கிராமத்துல ராஜு என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்துட்டு இருக்கான். அந்த இளைஞன் இறைவன் மேல பக்தி அதிகம். முக்கியம் பாத்தீங்கன்னா அந்த கிராமம் முழுவதும் இந்துக்கள் தான் அதிகம், முஸ்லீமும் கிறிஸ்துவர்களும் குறைவான குடும்பம் தான் இருந்துட்டு இருக்கு. இதனால அங்க இந்துக்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு. ஆனாலும் ராஜு என்ற இளைஞன் எல்லா மதத்தினரும் சமந்தான். அதாவது இந்து முஸ்லீம் எல்லாருமே ஒருத்தர் தான் வழிபடுறாங்க, அதனால நம்ம வழிபடுற விதம் தான் வேற வேற அப்படின்னு அவர் சொல்றாரு. அவனுடைய பேச்சை கேட்டு அந்த கிராம மக்கள் எல்லோருமே ஆதரிக்கிறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா அவனுடைய பேச்சை கேட்கறதுக்காகவே நிறைய இளைஞர்கள் கூடுவாங்க. இதனால கோவப்பட்ட அந்த ஊர் நாட்டாண்மைகள் பண்டிட் ராம்தாஸ் என்பவர் ஊர் தலைவர், அவருடைய பேச்சு தான் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே கேட்பாங்க. இப்ப ராஜுடைய பேச்சு அவருக்கு கோபத்தை ஏற்படுத்துது. முக்கியமா அவன் ஏன் இப்படி இருக்கான், இந்து சாமியை அவன் கொச்சப்படுத்துறான், எல்லா சாமியும் ஒரே மாதிரின்னு சொல்றான், இது ரொம்ப தப்பு, அவனை நம்ம கண்டிக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப நாளுக்கு நாள் ராஜுவோடைய பேச்சை நிறைய பேர் கேட்கறாங்க, ஆதரிக்கிறாங்க. இப்போ ஒரு நாள் திடீர்னு அந்த ஊர் மக்கள்லாம் பஞ்சாயத்து கூட்டுறாரு. பஞ்சாயத்து கூட்டி ராஜு ரொம்ப பண்ணிட்டு இருக்கான், எல்லா மதத்தினரும் ஒரே சாமியை தான் வழிபடுறான்னு சொல்றான், அதனால இன்னையிலேருந்து அவனை ஒரு வழிப்படுத்தணும், அவனை அந்த ஊரை விட்டு நம்ம அனுப்பணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப அதுல பெரும்பாலானோர் ஆமா அப்படின்னு ஆதரிக்கிறாங்க. ஆனா ராஜுவோட மனதுல எதுவுமே நினைக்கல. அவன் தினந்தோறும் எப்போதும் போலவே அவன் வீட்டுல இருக்கான். இப்ப ஊர் மக்கள் எல்லோருமே ஒண்ணு கூடுறாங்க. நேரா அவன் வீட்டுக்கு போறாங்க. ராஜு எல்லாருமே ஒற்றுமையாக்குறான் அப்படின்ற பேர்ல பலவிதமா நம்மளோட பேரை கெடுக்கிற, அதனால இன்னையிலேருந்து நீ இந்த ஊர்ல இருக்கக்கூடாது, இன்னைக்கு ராத்திரியே இந்த ஊரை விட்டு கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிடுறாங்க. இப்ப ராஜுவும் எதுவுமே பேசல. இரவோட இரவா அவன் அந்த ஊரை விட்டு கிளம்பி போயிடுறான். இப்ப நாட்கள் சில ஓடுது. அந்த ஊர்ல வழக்கம் போல எல்லோரும் நடமாடிட்டு இருக்காங்க. அப்பதான் திடீர்னு ஒரு நாள் ஒரு குழந்தை பந்து விளையாண்டு இருக்கு. அந்த பந்து ராஜோட வீட்டுக்கு போகுது. இப்ப பந்து எடுக்க போனவங்க அந்த குழந்தைக்கு பயங்கர அதிர்ச்சி. என்னன்னா அந்த வீட்டுக்குள்ள பெரிய ஒரு கருநாகம் படுத்திருக்கு. இதை பார்த்துட்டு அந்த குழந்தை உடனடியாக வெளியே ஓடுது. வெளியே ஓடி எல்லோரும் சொல்லுது, இது போல ஒரு பெரிய பாம்பு ராஜுவோட வீட்டை பார்த்தேன் அப்படின்னும் அது சொல்லுது. இதை கேட்டு அந்த ஊர் மக்கள் எல்லோரும் அதிர்ச்சியா வராங்க. சரி அப்படின்ட்டு அங்க போய் பார்க்கறாங்க. ரெண்டு மூணு பாம்பு அங்க விளையாண்டு இருக்கு. இப்ப வீட்டுக்குள்ள பாம்பு இருக்கு. இப்ப உள்ள போறாங்க. ஆனாலும் அந்த பாம்பு அப்படிதான் படுத்திருக்கு. இப்ப அவங்களுக்கு எல்லோருக்குமே பயங்கர ஆச்சரியம், நமக்கு எந்த தீங்கும் செய்யல, அதனால நம்ம பாம்பு அடிக்க வேணாம்னு சொல்லிட்டு எல்லோரும் கலைஞ்சு போயிடுறாங்க. மூணு நாள் கழிச்சு ஆறு பாம்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு பத்து பதினஞ்சு பாம்புகள் அவனுடைய வீட்டுல இருக்கு. ரெண்டு மாசம் ஆகுது அந்த வீடு முழுவதும் வெறும் பாம்புகள் நிரம்பி இருக்கு. அதுவும் பெரிய பாம்புகள்ல இருந்து குட்டி பாம்பு வரலையும் அவ்வளவு பாம்புகள் அந்த கூரை முழுவதும் பரவி இருக்கு. எல்லா பாம்புமே ஒருங்கிணைச்சு செயல்படுது. கண்ணா பின்னான்னு அந்த பாம்புகள் செயல்படல. ஒரு பாம்பு எப்படி படுத்திருக்கோ அதே வழியில எல்லா பாம்புமே படுத்திருக்கு. அதே போல ஒரு பாம்பு என்ன செய்யுதோ அதே போல எல்லா பாம்புமே செய்யுது. இதனால அந்த கிராம மக்கள் ஒரு நிமிஷம் அதிர்ந்து போறாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன இப்படி மாறிட்டு இருக்கு, என்ன அங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு எதுவுமே புரியல. இப்ப ஊர் மக்கள் எல்லாருமே இப்ப திரும்பவும் பஞ்சாயத்து கூட்டுறாங்க. இப்ப பண்டிட் ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, ஏதோ கெட்ட சகுனம் தான், இப்படி ஒரு மோசமான நிகழ்வு நடக்க நம்ம நினைச்சே பார்க்கல, அதுவும் ராஜோட வீட்டுல மட்டும் ஏன் இப்படி இருக்கு, அதை நம்ம கண்டுபிடிக்கிறோம். மேலும் அவர் சொல்றாரு, இதை இப்படியே நம்ம விட்டோம் அப்படின்னா இந்த ஊர் முழுவதும் பரவி பேரழிவை ஏற்படுத்தும், அதனால நம்ம இப்பவே எச்சரிக்கையா இந்த வீட்டை கொளுத்திடணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த ஊரோட மக்களும் ஆமா அந்த வீட்டை தீ வச்சு கொளுத்துனா அந்த பாம்பெல்லாம் போயிடும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப சரி அப்படின்னு அந்த இரவு நாலஞ்சு ஆட்கள் ராஜுவோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் கொளுத்துறதுக்காக உள்ள போற நினைக்கிறாங்க. இப்ப திடீர்னு ஒரு பாம்பு அவங்க முன்னாடி வந்து நிக்குது. இப்ப அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப நாலஞ்சு பாம்புகள் முன்னாடி வந்து நிக்குது. அதுவும் சீறிட்டே நிக்குது. பாம்போட கண்கள்ல இருந்து ஏதோ சொல்றது போல ஒரு உணர்வு தோணுது. அதுல ஒருத்தன் தான் பண்டிட் ராமதாஸோட மருமகன். அவன் பேரு மனிஷ். மனிஷ் இதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அமைதியாகிறான். அமைதியா இருங்க, எதுவும் பண்ணாதீங்க. அதாவது அந்த பாம்பு நம்மளை எந்த விதத்திலையும் துன்புறுத்தல, அதனால இந்த பாம்புகளை எல்லாம் ஏதோ சொல்ல நினைக்குது, அதனால எல்லோருமே பின்வாங்குங்க அப்படின்னு பின்னாடி போறாங்க. எல்லோருமே திரும்பி போயிடுறாங்க. இப்ப வீட்டுல வந்து மனிஷுக்கு ஒண்ணுமே புரியல. இதுக்கு பின்னாடி அப்படி என்னதான் நடந்திருக்கும், ஏன் அவன் வீட்டுல மட்டும் பாம்புகள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு அவன் பயங்கரமா யோசிக்கிறான். சரி வீட்டு உள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு போய் பார்ப்போம் அப்படின்ட்டு அவன் மட்டும் அங்கிருந்து நடந்து அவன் ராஜுவோட வீட்டு உள்ள நுழையிறான். இப்ப நுழைஞ்சு பார்க்கறான். பயங்கரமான ஒரு அதிர்ச்சி என்னன்னா உள்ளார ஏதோ புக்கு வந்து இருக்குது. அந்த புக்கை சுத்தி பாம்புகள் நிறைஞ்சிருக்கு. அதே போல ரெண்டு மூணு பக்கம் புக்கு வந்து இருக்குது. இதை பார்த்து மனிஷ் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறான். இப்ப அது என்ன புக்கு அப்படின்ட்டு ஒரு புக்கை வந்து திறந்து பார்க்கறான். ஒன்னு வந்து பகவத்கீதை, இன்னொரு புக்கை திறந்து பார்க்கறான், அது வந்து பைபிள், இன்னொரு புக்ல குரான் இருக்கு. இப்படி எல்லா கடவுளுடைய புக்கையும் அங்க இருக்கு. ஒரு பக்கம் சிவபுராணமும் இருக்கு. இதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அதிர்ந்து போறான். என்ன நடக்குதுன்னு அவனுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த பாம்புகள் எல்லாம் ஏதோ தியானம் பண்ற மாதிரியே அமர்ந்திருக்கு. இப்ப உடனடியா அந்த வீட்டை விட்டு வெளியே வரான். இப்பதான் மறுநாள் பஞ்சாயத்து கூடுது. மனிஷ் இது மாதிரி சொல்றான், நாங்க அந்த வீட்டை கொளுத்த போனோம், ஆனா இந்த மாதிரி நிகழ்வு நடந்தது, அதாவது பாம்பு நம்மளை தாக்கல, அதுக்கு எல்லோருமே ஏதோ ஒன்ன சொல்ல உணர்த்துது அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு அந்த ஊர் மக்கள் எல்லோருமே ஒரு நிமிஷம் அதிர்ந்து போறாங்க. இப்ப சரி அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வந்து பாக்குறாங்க. எல்லோருக்குமே அதிர்ச்சி. ஏன்னா அந்த புத்தகங்களை சூழ்ந்து அந்த பாம்புகள் எல்லாம் என்ன செய்யுது அப்படின்னு அவங்களுக்கு ஒன்றும் புரியல. இந்த இடத்துல அந்த ஊர் மக்கள் பல பேரும் பல விதமா பேசுறாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாரு, நம்ம மிகப்பெரிய தப்பு செஞ்சிருக்கேன்னு தோணுது. அதாவது நம்ம ராஜுவை அனுப்புனது ரொம்ப ரொம்ப தப்பு, இது கடவுளுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் நடக்குது. நமக்கு இப்படியே போனா இந்த ஊர் முழுவதும் பாம்பு நிறைஞ்சு நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை வந்து ஏற்படுத்தலாம். அதனால நம்ம பண்ண வேண்டியது உடனடியே எங்கே இருந்தாலும் ராஜுவை அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. சரி அப்படின்னு ராஜுவை தேடுறதுக்கு தீர்மானிக்கப்படுது. பண்டிட் ராமதாசும் ஆமோதிக்கிறாரு. சரி இதுல ஏதோ விஷயம் இருக்கு, உடனடியாக அவரை கண்டுபிடிச்சு கொண்டு வராங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப எல்லாருமே ராஜுவை தேடுறாங்க. அதாவது அங்குள்ள இருபது முப்பது கிராமத்துல தேடி பார்க்கறாங்க, எங்கேயும் கிடைக்கல. இப்ப மூணு நாளைக்கு பிறகு இருபது கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்டு ஒரு மசூதியில ராஜு அமர்ந்து கடவுளை வழிபட்டு இருக்கிறான். இதை பார்த்து எல்லோருமே ஆச்சரியப்படுறாங்க. இப்பதான் ராஜுவிடம், ராஜு எங்களை மன்னிச்சிரு, நீ உடனடியா நம்ம ஊருக்கு வரணும், இப்படியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்றத அவங்க சொல்றாங்க. இப்ப ராஜுவுக்கு பயங்கர ஆச்சரியம். இப்ப அவன் கண்கள்ல இருந்து கண்ணீர் வழியுது. சரி வாங்க போலாம் அப்படின்னு அவங்க எல்லோருமே திரும்பவும் ராஜுவோட வீட்டுக்கு வராங்க. இப்ப அவன் ராஜுவோட வீட்டுக்கு வந்துட்டு ராஜு முன்னாடி நின்ன பிறகு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு நடக்குது. என்னன்னா அந்த பாம்புகள் எல்லோருமே ஒவ்வொன்னா கீழே வந்து இறங்குது. படிப்படியா கீழே வந்து இறங்கணும்னு ஆச்சரியம் தாங்க முடியல. ராஜு அந்த வீட்டுக்கு வந்து நிக்கிறான். பாம்புகள் ஒவ்வொன்னா இறங்க ஆரம்பிக்குது. மணிஷ் சொல்றான், நீங்க தான் கதவு திறந்து உள்ள போகணும், உங்களுக்காக தான் அந்த வீடு காத்திருக்கு அப்படின்னு அவன் சொல்றான். இப்போ உள்ள போய் பாக்குறான், ராஜுவோட கண்கள்ல கண்ணீர் வழியுது. அவன் உள்ள போன பிறகு அந்த பாம்புகள் ஒவ்வொன்னா கீழே வந்து இறங்குது. ஒவ்வொன்னா ஏதோ ஒரு செய்தி சொல்ற மாதிரி கலைஞ்சு போகுது. இதை பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாருமே பிரமிச்சு போறாங்க. இப்ப ராஜு அமைதியா வரான். அந்த புத்தகங்கள் எல்லாமே எடுத்து அடுக்கி வச்சிருக்கான். ஏன்னா ஏற்கனவே அந்த புத்தகங்களை அப்படிலாம் வச்சுட்டு அவன் படிச்சவன் தான் ராஜு. இப்ப ராஜு நிமிந்து பாக்குறான். அவனுடைய கூரையில ஏதோ ஒளி தெரியுது. இதை பார்த்து அவனுக்கு பயங்கர ஆச்சரியம். ஏடா ஒளி தெரியுது அப்படின்னு ஏணி வச்சு மேலே ஏறான். மேல ஒரு பரணை இருக்கு. அந்த பரணையில கையை விடுறான். நாலஞ்சு புத்தகங்கள் கையில் படுது. இப்ப உடனடியா அந்த புத்தகங்கள்லாம் எடுத்து பார்க்கறான். இது அவனுடைய தாத்தாவுடையது. அவனுடைய தாத்தா கடவுளை பற்றிய அனைத்து ரகசியங்களும் அதுல வந்து எழுதியிருக்காரு. அதாவது அந்த காலத்துல எப்படி ஜாதகம் வந்து எழுதுனாங்க, முனிவர்கள் சித்தர்கள் எல்லாம் எப்படி வந்து ஜாதகங்களை நேரடியாக வாங்கினாங்க, மேலும் நம்ம பூமியில் உள்ள அனைத்து மனிதர்களுமே ஒரு ஒளியை தான் வழிபடுறாங்க அப்படின்னும், அது சிவனா இருந்தாலும் அல்லாவா இருந்தாலும் இயேசுவா இருந்தாலும் ஒரு ஒளியை தான் அவங்க தெய்வமா வழிபடுறாங்க அப்படின்னும், மேலும் இந்த பூமியை சுத்தி உள்ள கிரகங்களுடைய தாக்கங்கள் தான் நம்ம தெய்வம் அப்படின்னும், இதுதான் கடவுளோட சக்தி அப்படின்னும் அதுல ஒரு விளக்கமா எழுதி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம எப்படி வந்து கடவுள் வழிபாடு உண்மையாச்சு, அது எப்படி வந்து மனிதன் ஏற்றுக்கொண்டான், இது எப்படி வந்து பல விதமா பரிமாணம் அடைஞ்சது அப்படின்னு பல விஷயங்கள் அந்த புத்தகத்துல இருக்கு. இதை கண்டு அவன் பயங்கரமா ஆச்சரியமாகறான். அது மட்டும் இல்லாம ஆனந்த கண்ணீர் விடுறான். இப்போ ஒவ்வொரு நாளுமே அந்த ஊர் மக்களை கூப்பிட்டு கடவுள்னா என்ன, கடவுளை எப்படி வழிபடணும், அதனால என்ன நமக்கு நன்மை அப்படின்னு நம்ம சித்தர்கள்லாம் என்ன சொல்றாங்க, நம்ம முனிவர்கள்லாம் என்ன சொல்றாங்க, நம்மளோட முன்னோர்கள்லாம் என்ன சொல்றாங்க, எப்படி இந்து முஸ்லீம் கிறிஸ்டியனா எப்படி பல விதமா உருவெடுத்தது அப்படின்னு பல விஷயங்களை அவன் போதிக்கிறான். இதனால அந்த மக்களிடையே இருந்த மூட நம்பிக்கை அகன்று நம்பிக்கை பிறக்குது. எல்லா மக்களுமே ஒற்றுமையா வாழ்றாங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிரச்சனைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.